தொகுதிக்குன்னு ஏதாவது சிறப்பு திட்டங்கள் ஏதாவது வச்சு?
தருமபுரி மாவட்டம் அப்படின்னா அதுக்காக நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு தான் முதல் கவனம். அதே போல வேலை வாய்ப்புக்கும் கவனம் செலுத்தணும்னு ஒரு குறிக்கோள் இருக்கு. மேட்டூரை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய நிறைய தனியார் தொழிற்சாலைகள்ல 75% உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றது என்னுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. அதே போல அந்த உபரி நீர் திட்டங்கள் எதனா இருந்தா அதை எப்படி மக்களிடம் கொண்டு செல்வது, அதை எப்படி வந்து முழுமையடைய செய்வது. ஏன்னா நிறைய திட்டங்கள் ஆரம்பிச்சு நிலுவையிலையும் நிக்குது, நிறைய திட்டங்கள் வந்து பாதியா இருக்கு. அதெல்லாம் எப்படி வந்து நிறைவடைய வேண்டும், நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு தொலைநோக்கு பார்வையோட திட்டங்கள் வச்சிருக்கு.
கோட்டையூர்ல வந்துங்க பாலம் ஒன்று வந்துங்க கட்டாமே இருக்குங்க. அந்த பாலம் வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்றாங்க, ஆனா யாரும் செய்யறது இல்லை. அதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன்?
ஆமா, இப்ப கூட நிதி ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க இல்லைங்களா? நிதி ஒதுக்கீடு பண்ணிருக்கு. இப்போ நிதி ஒதுக்கீடு
பண்ணிருக்கிறாங்க. ஆனா அந்த 2 வருஷம் ஆயிருச்சுங்க. ஆனா இது வரைக்குமே அது அப்படியே தான் இருக்கு.
அதுக்காக எத்தனையோ முறை குரல் கொடுத்து அறிக்கைகள் கொடுத்து ஒரு ஒரு முறையும் முதல் குரல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தா வரும். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது முடிக்கிற வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருப்போங்க. கண்டிப்பாக அதை செய்ய.
ஏன்னா அந்த தோணி உணவு திட்டம் வந்து தலைவர் வந்து ஏற்கனவே போய் அங்கெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வந்தாரு. அதை வந்து செயல்படுத்தலாம்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கை இல்லாம இருக்கு. அந்த மேடம் ஏதாவது அதுக்கான முயற்சி
கண்டிப்பாக. எண்ணெய்கோல் புதூர், அப்புறம் சுப்பனஹள்ளி, இந்த தோணிமடு திட்டம், ஆனைமடு, எல்லா திட்டங்களும் நிறைய நிக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிலதை ஒரு 20 கோடி, 50 கோடி, ஒரு சிலதை 100 கோடியில கூட செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு குத்துமதிப்பா ஒரு 1000 கோடி இருந்தாலே இந்த எல்லா திட்டமும் செய்து முடிக்கலாம் அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும். கண்டிப்பாக இந்த திட்டங்களை செய்தாதான் இந்த மாவட்டம் வந்து வளம் பெறும். ஏன்னா நம்ம வர வழியிலே பாக்குறோம், எப்படி வெறுமாதான் இருக்கு. நிலத்துல ஒரு பயிர் பண்ணியோ பச்சையாவோ எதுவுமே இல்லை. வெயில் அடிச்சா கூட கொஞ்சம்னா பச்சையா இருக்கும், அது பச்சையாவே இல்லை, மஞ்சள் கலர்ல ஒரு அது பாலைவனம் போல தெரிகிறது. இதுக்கு வந்து வந்து தண்ணியும் வேணும். அதுதான் முக்கியமான குறிக்கோள். நீர்ப்பாசன திட்டங்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டது வந்து இன்னைக்கு நம்ம அந்த பலனை அனுபவிக்கலாம். அதனால நீர்ப்பாசன திட்டங்கள் தான் பசுமை நாயகம் சார்பாக நாங்கள் முதல்ல இருந்து எடுத்து சொல்லி கொண்டிருக்கிற ஒரு திட்டம். அந்த விஷயங்களை வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அது நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து முடிக்கணுன்றதுதான் எங்களுடைய
தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி வரும்?
நன்றாக வரும். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியும் பெறும்.
ஒகேனக்கல் அன்னார் தொகுதிங்க, ஒகேனக்கல் அந்த வளர்ச்சிக்கு என்ன பண்ணுவீங்க?
அது சுற்றுலா.
சுற்றுலா, அதை சுற்றுலா தலமா தான் பண்ணணும்.
அது அப்படியே தான் கிடக்குதுங்க, பின்னோக்கியே தான் இருக்குதுங்க.
ஆமாங்க, அது வந்து என்னன்னாங்க, நானே போயிருக்கேன் நிறைய முறை. அங்க பாத்தீங்கன்னா அந்த சீகா பாக்கெட்டு எண்ணெய் பாக்கெட்லாம் இருக்கும். அது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதெல்லாம் அங்க போட எப்ப வந்து அந்த பிளாஸ்டிக் எல்லாம் தடை பண்றோமோ அந்த பகுதியில, அப்பயே அந்த இடம் பாதி சுத்தமாயிடும். பாத்தீங்கன்னா அங்க வெறும் எண்ணெய் பாக்கெட்டு சீகா பாக்கெட்டு தான் இருக்கு. அங்கதான் வந்து தலை குளிக்கிற மாதிரி அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம அது நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு இடம், அதை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பது மக்கள் மனதிலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல எத்தனை இடத்துல வருது?
18 கோடி ஒதுக்கி மேம்பாட்டு பணி நடந்துட்டு 18 கோடி.
சரிங்க.
40, 39, 40 வரும் எதிர்பார்க்கிறேன்.
மது ஒழிப்புக்கு, மது போதைப் பொருள் எதிராக வந்து ஐயா வந்து 40 ஆண்டு காலமா போராடிட்டு இருக்காரு. ஆனா இப்ப சமீபமா மேட்டூர் வந்து போதைப் பொருளோட விற்பனை மையமா திகழ்ந்துட்டு இருக்கு. இங்க இருந்தா தமிழ்நாடு பூரா விற்பனை செய்ய நேற்று கூட ஒரு 68 கிலோ கஞ்சாலாம் பிடிச்சிருக்காங்க. இப்ப அதுக்கு எதிராக நம்ம பசுமை தாயகம் நம்ம கட்சி சார்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு?
இல்ல, இப்போ போதைப் பொருள், அதாவது முன்னாடி நம்ம வந்து மதுவுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ போதைக்கு எதிராகவும் எத்தனையோ போராட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாம வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து இதற்காக கடிதங்களும் கொடுத்திருக்காரு, தனியாகவும் பேசியிருக்காரு, போதை ஒழிப்புக்காக ஏதாவது நீங்க பண்ணணும்னு. இருந்தாலும் நம்ம பாத்தீங்கன்னா கடைசியில இப்பதான் தமிழ்நாட்டுலதான் அது மிகப்பெரிய ஒரு பெரிய தலைவிரித்தாடுகின்ற ஒரு மிகப்பெரிய கொடுமையாக நம்ம பார்க்கின்றோம். எவ்வளவு இளைஞர்கள் சீரழிகிறாங்க. கண்டிப்பாக இதை நோக்கி எங்களுடைய இன்னும் செயல்பாடுகள் அதிகமாக தான் இருக்கும்.
நன்றி.
தருமபுரி வந்து ஒரு வறட்சி மாவட்டமா இருக்கு. இப்ப வந்து நீங்க எம்பி ஆன பிறகு விவசாயிகள் தள்ளுபடி எதிர்நோக்கி தான் விவசாயிகள் காத்திருக்காங்க. அதுக்கான முயற்சிகள் எடுத்து வாய்ப்பு.
கண்டிப்பாக எடுப்போம், கண்டிப்பாக.
நன்றி.
சரிங்க.